தமிழ் படத்தில் நடித்தாரா dhanush? நாகார்ஜுனா எதுல நடிச்சாரு? இது தமிழ் கதையா தெலுங்கு கதையா?
தெலுங்கு படமா இல்லை இது தமிழ் படமா அப்படிங்கிறது நம்மளால் சரியாக கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி வந்து இது dhanush படமா இல்லை வந்து நாகார்ஜுனா படமா அப்படின்னா அதுவும் வந்து தெளிவாக இல்லை. அசுரன் மாதிரியான படங்கள், கர்ணன் மாதிரியான படங்கள் எல்லாம் dhanush நடிச்சிருக்காரு. அந்த மாதிரி கதையோட ஒரு படமா அப்படின்னா அதுவும் கிடையாது. அந்த படங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு க ஒரு சாங்கு எல்லாமே வச்சுருப்பாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் dhanush ஆரம்பத்தில் பிச்சைக்காரனாக வர்றார். தெலுங்குல பார்த்தீங்கன்னா ஒரு number one mass hero Nagarjuna. எப்படி தமிழில் அது மாசான ஒரு ஹீரோ தனுஷோ, அதே மாதிரி தெலுங்குல வந்து ஒரு மாசான ஹீரோ நாகார்ஜுனா. அவருக்கு ஏதாவது இந்த படத்தில் வேலை இருக்கா அப்படின்னா ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் இந்த படத்தில் என்ன அப்படின்னா, ராஷ்மிகா மந்தனா அவங்க வந்து நல்லா நடிச்சிருக்காங்க.
அழுத்தமாக சொல்ல வேண்டிய டைலாக்குகளை ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு சென்டிமெண்ட்டாக கனெக்ட் பண்ண வேண்டிய அங்கேயும் தோத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு பார்க்கும்போதே.
ஏதோ சில ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று சொல்ல வர மாதிரி இருக்கு, ஆனால் அதை சொல்லாமல் அப்படியே கடந்து போகிற மாதிரி இருக்கு. ஒரு அழுத்தம் ஆடியன்ஸ் கிட்ட வந்து மனசுல பதிகிற மாதிரி ஒரு காட்சி, இல்லை மனசுல பதிகிற மாதிரி ஒரு வசனம் எதுவுமே இல்லாமல் அந்த படம் வந்து டிராவல் ஆகிற மாதிரி இருக்கு. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா
பாட்டே ஒன்று ரெண்டு தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு பாட்டுமே வந்து போய் வாய் நண் நண்பான்னு சொல்லிட்டு அந்த சீனில் இந்த பாட்டை கொண்டு மெர்ச் பண்ணும்போது அது தேவையா அந்த இடத்துல?
நிச்சயமாக வந்து ஒரு நல்ல அழுத்தமான காட்சி அதை சொல்லியிருக்கலாம் அந்த அந்த சீக்வன்சஸை. ஆனால் டோட்டலாக பார்த்தீங்கன்னா அதை கமர்ஷியல் பண்ணுறோம், அந்த இடத்துல ஒரு பாட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி வலுக்கட்டாயமாக வச்ச மாதிரியும்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் cinema master Balaji Prabhu sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
ஆடியோ லான்ச் ஸ்டேஜ்லேயே என்னை நிறைய பேர் ஏமாத்துறாங்க, என்னை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, என்னை முதுகில் குத்திட்டாங்க அப்படின்னு பல விஷயங்கள் dhanush சார் பேசியிருந்தார். அது யாரை குறித்து பேசுகிறாரு, இவ்வளோ மன விரக்தியில் பேசுகிறாரு, யாரை குறித்து பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் இந்த kubera படம் டேரக்டரை பற்றி தான் பேசியிருக்காருங்கிற அளவுக்கு தற்பொழுது ஒரு கலவையான விமர்சனங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. படம் பார்த்துட்டோம். ஒரு மூன்று மணி நேரம் படம், ஒரு பெரிய லென்த்தான படமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட முதல்ல ஒரு நேரடி தெலுங்கு படத்தில் நடித்தாரா dhanush, இல்லை நேரடி தமிழ் படத்தில் நடித்தாரா dhanush, நாகார்ஜுனா எதில் நடித்தார், இது தமிழ் கதையா தெலுங்கு கதையா ரெண்டும் கலந்த கதையா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் இருக்குது. ஓவரால் படம் எப்படி சார் இருக்குது?
கடவுள் பாதி மிருகம் பாதி, ஆள வந்தான்ல கமல்ஹாசன் பேசுவார்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது தெலுங்கு படமா இல்லை இது தமிழ் படமா அப்படிங்கிறது நம்மளால் சரியாக கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி வந்து இது dhanush படமா இல்லை வந்து நாகார்ஜுனா படமா அப்படின்னா அதுவும் வந்து தெளிவாக இல்லை. dhanush படம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா dhanush தான் அந்த படத்தில் ஹீரோ அப்படின்னா dhanush தான் அந்த படத்தில் ஹீரோ மாதிரி இருக்கிறாரு. தனுஷ்க்கு தான் எல்லா வேலைகளையும் கொடுத்துருக்குறாங்க. சண்டையிலேருந்து எல்லாமே dhanush தான் பண்ணுறாரு. ஆனால் தனுஷ்கான ட்ரீட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, தனுஷ்க்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. இன்றைக்கி தனுஷோடைய படங்கள் எதிர்பார்க்குறாங்க. தமிழ் ஆடியன்ஸ் வந்து நல்லாயிருக்கும், பிரமாதமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா dhanush வந்து ஆடியோ வெளியீட்டு அந்த அந்த விழாவில் பார்த்தீங்கன்னா sekhar kammula வந்து என் என்கிட்ட வந்து ஒரு கதையை சொன்னார். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் காணாமல் போயிட்டார். மறுபடியும் வந்து மறுபடியும் அந்த கதையை சொன்னார். ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. நிச்சயமாக இது வந்து எப்படி சொல்கிறது, என்னுடைய ஆடியன்ஸ்க்கு உள்ள ஆடியன்ஸ்க்கு ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து dhanush வந்து சொல்லியிருந்தார் விழாவில். அப்படி ஏதாவது ட்ரீட்டாக கொடுத்துருக்காங்களா அப்படின்னா நிச்சயமாக ட்ரீட்டாக கொடுத்தல. dhanush வந்து ஒரு கமர்ஷியலாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். அதாவது வந்து ஃபைட்டு, டான்ஸு எல்லாமே பிரமாதமாக பண்ணுவார். நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி dhanush வந்து ஒரு கமர்ஷியல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யூஸ் பண்ணியிருக்காங்களான்னா நிச்சயமாக கமர்ஷியல் பாயிண்ட் ஆஃப் வியூ வியூவில் யூஸ் பண்ணல. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா dhanush வந்து நல்ல கதையில அம்சம் உள்ள படங்கள்லையும் நடிச்சு நடிச்சிருக்காரு. அசுரன் மாதிரியான படங்கள், கர்ணன் மாதிரியான படங்கள் எல்லாம் dhanush நடிச்சிருக்காரு. அந்த மாதிரி கதையோட ஒரு படமா அப்படின்னா அதுவும் கிடையாது. அந்த படங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு க ஒரு சாங்கு எல்லாமே வச்சுருப்பாங்க, ஃபைட்லாம் கதைக்கு தேவையாக வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் dhanush வந்து ஆரம்பத்தில் பிச்சைக்காரனாக வர்றார். கதாபாத்திரம் அறிமுகப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்லா இருக்குது. அதாவது பார்க்கும்போது அடடா பிரமாதமாக இருக்காரே dhanush வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு ரொம்ப ஆப்டாக இருந்தார் அப்படி தான் நம்ம சொல்லணும். அந்த அந்த ஆரம்பத்தில் படத்தை காட்டின விதம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஏதோ ஒன்று சொல்ல போகிறாங்க போல் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு பிச்சைக்காரனை ஒரு காரை அடிச்சுட்டு போயிடும். அவரை வந்து அநாத பணமாக அடக்க அடக்கம் பண்ணிடக்கூடாது அப்படின்னு பிச்சைக்காரங்கள்லாம் சேர்ந்து காசு போட்டு அவர் வந்து ஒரு கௌரவமாக ஈமச்சடங்கு பண்ணுறாங்கிற மாதிரியெல்லாம் காமிக்கும்போது இந்த படத்தில் ஏதோ அழுத்தமாக சொல்ல போகிறாரு sekhar kammula. ஏ பல பல படங்கள் வந்து நல்ல படங்கள்லாம் கொடுத்துருக்காரு. ஹாப்பி டேஸ் மாதிரியான படங்கள், லைஃப் is beautiful மாதிரி படங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேகர் கமுலாவோட படத்திலே பார்த்தீங்கன்னா லீடருங்கிற படம்லாம் வந்து எக்ஸ்ட்ராடினரியான படம். அந்த மாதிரி வேற ஒரு தனுஷும் இருக்காரு, நாகார்ஜுனாவும் இருக்காரு. ஸோ ரெண்டு பேரை வச்சுட்டு என்னமோ சொல்ல போறாரு அப்படின்னு தோணுச்சு. ஆனால் எதுவுமே சொல்லலைங்கிறது தான் உண்மை. இப்போ நீங்கள் கேட்டீங்க, இது வந்து நாகார்ஜுனாக்கான வேலை ஏதாவது இருக்கா அப்படின்னா தெலுங்குல பார்த்தீங்கன்னா ஒரு number one mass hero Nagarjuna. எப்படி தமிழில் அது மாசான ஒரு ஹீரோ தனுஷோ, அதே மாதிரி தெலுங்குல வந்து ஒரு மாசான ஹீரோ நாகார்ஜுனா. அவருக்கு ஏதாவது இந்த படத்தில் வேலை இருக்கா அப்படின்னா வேலையே இல்லை. சும்மா பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு ரிட்டையர்ட் சிபிஐ ஆஃபீஸருங்கிற மாதிரி காரில் வராரு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா கதாபாத்திரம்லாம் என்ன கதாபாத்திரம்னே தெரியல. அவர் நல்லவரா கெட்டவரா, இல்லை வந்து அவர் இந்த படத்தில் வி ஹீரோவா இல்லை இந்த படத்தில் வில்லனா, எதையுமே நம்ம கண்டுபிடிக்க முடியாத ஒரு கதாபாத்திரமாக இருக்குது. ஸோ மொத்தமாக இந்த படம் பார்க்கும்போது எந்த விதமான இம்பேக்டையும் இந்த படம் ஏற்படுத்தலை. ஒரு sekhar kammula மாதிரியான ஒரு டேரக்டர்கிட்ட ஒரு நல்ல படைப்பு வரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அது நிச்சயமாக இல்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் ஹீரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்லேயே நல்ல இயக்குநர்கள்லாம் இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு தெலுங்கு இயக்குநருக்கெல்லாம் போகிறாங்க. அது ஏன் போகிறாங்க, என்ன போகிறாங்கன்னு தெரில. ஒரு வேளை காசு ஜாஸ்தியாக கிடைக்குதுன்னு போகிறாங்களா அப்படின்னு தெரில. கதையை மிஸ் பண்ணிடுறாங்க.
இல்லை சார், அது வந்து மார்க்கெட் வந்து இங்கே எப்படி ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கணுமோ அதே மாதிரி அங்கேயும் ஒரு பெரிய ஃபேன் பேஸை உருவாக்கணுங்கிற ஒரு மார்க்கெட் யுக்திக்காக அந்த மாதிரி படங்கள் பண்ணுறாங்க. ஓகே, பட் இந்த கதையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு எரிவாயு திட்டம் இருக்குது, கவர்மெண்ட்லேருந்து நடைமுறைப்படுத்தப்படலை அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டப்பை உருவாக்கிட்டு அதை தனியார் மயமாக்கி அதன் மூலமாக லாபம் சம்பாதிக்கலாம், அதுக்கு ஒரு லட்சம் கோடி வந்து தேர்தல் நிதியாக உங்கள் கட்சிக்காக நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளாக் தர்றாங்க. அதில் பாதி பிளாக்கு பாதி ஒயிட்டு. இந்த ஒயிட்டாக கொடுக்கறதுக்கு யாருனே தெரியாத ஒரு நாலு பேரை வந்து பினாமி ஆக்கணும் அப்படிங்கும்போது யாசகம் பெற்று வாழ்பவர்களுடைய அந்த அவங்களுடைய வாழ்வியலை காட்ட போகிறாங்களான்னு பார்த்தா அவங்க நாலு பேரை கூட்டிகிட்டு வராங்க. அந்த நாலு பேர் என்ன ஆனாங்க, அவங்கள எப்படி பயன்படுத்தினாங்க, அதுலேருந்து வந்த ஒரு dhanush அப்படிங்கிற ஒரு கதையாக தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஓகே சார், இப்போ அவங்களோட வாழ்வியலை படமாக்குறாங்க, அவங்க கஷ்டத்தை படமாக்குறாங்கன்னா வேறு ஜேனரில் போயிருக்கலாம். இல்லை இல்லை அது ஒரு கார்ப்பரேட் முதலாளிகள் அவங்க பண்ணக்கூடிய வேலைன்னா அது ஒரு ஜேனரில் போயிருக்கலாம். இல்லை இல்லை ஒரு கார்ப்பரேட் முதலாளி ஒரு ஒரு பெரிய த இந்தியாவிலே ஒரு நம்பர் ஒன் பணக்காரராக இருக்கக்கூடிய ஒரு ரேஞ்சில் இருக்கவர், இவங்களை எப்படி டீல் பண்ணுவார், அவங்கள எதிர்த்து ஃபைட் பண்ண முடியுமா, அதோடைய மாஃபியா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ட்ராக்ல போயிருந்தால் அப்படி போயிருக்கலாம். பட் எந்த வகையில் ட்ராக் நகர்றனே தெரியாமல் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் பிச்சு போட்டு ஏதோ ஒன்று கலவையாக ட்ரை பண்ணுறோன்னு ட்ரை பண்ணியிருக்காங்களோ அப்படிங்கிற விமர்சனமும் வருதே.
இல்லை, க கலவையாக ட்ரை பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது வேற. அதாவது வந்து கதை அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது ஏதாவது ஒரு ஒரு மையப்புள்ளின்னு ஒன்று இருக்குது. இந்த கதை இப்படி தான் நகரப்போகுது, இந்த கதை இப்படி தான் நகர்த்தி போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி லைன் வந்து வீக்காக இருந்துச்சுன்னா, ஸ்ட்ராங்காக இல்லைன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரவங்கிற மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையை சொல்ல சொல்கிற மாதிரி ஆரம்பித்து அப்படியே பார்த்தீங்கன்னா அவங்கள கூப்பிட்டு போகிறாங்க. இந்த பிளாக் ஒயிட் இதை மாற்றுறது தான். அவங்கள கூட்டிகிட்டு போய் அவங்கள வந்து பினாமியாக மாற்றி இந்த பணத்தை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்கங்கிற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பெல்லாம் கொண்டு போய் அதில் ஒரு ரெண்டு பிச்சைக்காரங்களை வந்து கொன்னுடுறாங்கிற மாதிரி சொல்லி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தனுஷையும் அதே மாதிரி அனுப்புகிறாங்க. அங்கே வந்து dhanush வந்து எஸ்கேப் ஆயிடுறாரு அப்படிங்கிற மாதிரி. அப்போ dhanush எஸ்கேப் ஆன dhanush வந்து என்ன பண்ண போறாரு இந்த பட படத்தில்? ஏதாவது வந்து இந்த இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கார்ப்பரேட் முதலாளிகளுடைய அக்கிரமத்தை வந்து எதிர்த்து போராட போறாரா, இல்லை புரட்சி ஏதாவது பண்ண போறாரா அப்படின்னா எதுவுமே கிடையாது. ஏதோ ஒரு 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 எப்படி சொல்றது, ஃப்ளாட்டாக ஒரு ட்ராவல் பண்ணிக்கிட்டே போகிறாங்களே தவிர எங்கேயுமே பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீன், அடடா பிரமாதமாக இருக்குடா இந்த சீன் அப்படிங்கிற மாதிரி எந்த எந்த காட்சியுமே நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் இந்த படத்தில் என்னன்னா, ராஷ்மிகா மந்தனா அவங்க வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா கவர்ச்சி கதாபாத்திரங்கள்லேயே பொதுவாக நடிப்பாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கவர்ச்சியே இல்லாமல் அவங்கள நல்லா பயன்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க தனுஷும் ராஷ்மிகா மந்தனாவும் சந்திக்கிற காட்சிகள்லாம் இருக்குல்ல, அந்த ரயில் நிலையத்தில் சந்திக்கிற காட்சிகள், அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒன்று ரெண்டு காட்சிகள்லாம் கூட நல்லா இருக்கு. ஆனால் அது கூட பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து போக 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 பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு அழுத்தம் இல்லை. அவங்க வந்து ஒரு காதலர்களா இல்லை வந்து நண்பர்களா எதுவுமே ஒரு டீட்டெயிலிங் இல்லாமல் போகுது. அதாவது ஒரு கதையே நம்ம எடுத்துட்டோம், அது எப்படி டிராவல் பண்ணுறதுனே தெரியாமல் டிராவல் பண்ண மாதிரி தான் இருக்கு.
அதான் சார், இப்போ வசனம் எதுவுமே ஒரு பொருந்தாத வசனமாக இருக்குது. ஒரு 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 யாசகம் பெற்று வாழ்பவர்களுடைய வாழ்க்கையை படமாக எடுக்கிறீங்க, அல்லது உங்களுடைய பின்னணி எடுக்கிறீங்க, அல்லது அவர்கள் எப்படி படாத பாடுபடுறாங்க, அல்லது அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில் என்னென்னமோ எப்படியோ கொலாப் பண்ணி எடுக்கணும். ஒரு வசனம்னு இருக்கு இல்லையா? நிறைய வசனம் பேசுகிற இடத்துல இப்போ ராஷ்மிகா பேசுகிற வசனங்களுமே ரொம்ப ஸ்டிக்கான இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் நானும் பிச்சைக்காரி தானே ஏன்னா அப்படின்னு ஒரு விளக்கம் தராங்க. அது போகிற போக்கில் ஒரு அழுத்தமாக சொல்ல வேண்டிய டைலாக்குகளை ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு சென்டிமெண்ட்டாக கனெக்ட் பண்ண வேண்டிய அங்கேயும் தோத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது பார்க்கும்போதே. அதுக்கு காரணம் படத்துடைய லென்த்து பெருசாக இருக்கிறதுனால அது எதுவுமே போகிற போக்கில் இது ஒரு டைலாக்கா இது ஒரு டைலாக்கா அப்படின்னு கடந்து போகிற மாதிரி வைக்கிறதா, இல்லை அந்தளவுக்கு வலுவாக இல்லையா?
இல்லை இல்லை முதல்ல வந்து லென்த்து பெருசாக இருக்குங்கிறது ஒரு காரணம். மூணு மணி நேரம் கிட்டத்தட்ட படம் ஓடுது. ஆடியன்ஸ் வந்து உட்காந்துட்டு அதை ஒரு படத்தை பார்க்கும்போது அந்த படம் ஒருவேளை சுவாரஸ்யமாக இருந்தால் கூட அதை வந்து பார்த்துருவாங்க. சுவாரஸ்யமே இல்லாத அடுத்தடுத்த காட்சி அமைப்புகள், நீங்கள் சொன்ன மாதிரி வசனத்தில் கூட எந்த அழுத்தம் கிடையாது. ஏதோ சில ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று சொல்ல வர மாதிரி இருக்குது, ஆனால் அதை சொல்லாமல் அப்படியே கடந்து போகிற மாதிரி இருக்குது. ஒரு அழுத்தம் ஆடியன்ஸ் கிட்ட வந்து மனசில் பதிகிற மாதிரி ஒரு காட்சி, இல்லை மனசில் பதிகிற மாதிரி ஒரு வசனம், எதுவுமே இல்லாமல் அந்த படம் வந்து ட்ராவல் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அலுப்புத்தற்ற காட்சிகள். அது ஏன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அந்த dhanush வந்து தப்பிச்சு போயிடுறாரு இல்லையா, அவங்க அவங்கள வந்து அந்த வில்லன் கேங் துரத்துறாங்க, கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க, இவர் தப்பிச்சு போகிறாரு. அது எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு காட்சிகள் வைக்கலாம், தொடர்ந்து அதுவே படமாக காமிச்சிட்டே இருக்கும்போது கிளைமேக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் கதையாக வருது. ஸோ அது வந்து ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எப்படின்னா என்னடா படம் இது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து பார்க்குறவங்களுக்கு ஏற்படுத்துது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்தவங்க, நான் பக்கத்தில் உட்காருக்கவங்களாம் பார்த்துட்டே இருந்தேன், நிறைய பேர் ஃபோனை நோண்டிட்டு இருந்தாங்க.
இல்லை சார், ஒரு திரைப்படம் முடியும் பொழுது எந்திரிச்சு நின்று கிளாப்ஸ் பண்ணுவாங்க, ஓ சூப்பர் விசில் அடிப்பாங்க. இப்போ அது திரைப்படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அந்த ரசிகர்கள் இப்போ வந்து இப்போ எனக்கு பிடித்த ஒரு நடிகருடைய படம் அப்படின்னா அது ஓப்பனிங் சீன்லேயே விசில் அடிப்போம். ஆனால் இல்லை, அதற்கான ஸ்கோப் இது கிடையாது. நீங்கள் உங்கள் ஹீரோவை ஒரு கமர்ஷியலாக ஒரு ஆடி பாடி ஜாலியாக காமெடி ஃபன் இதில் என்ஜாய் பண்ண போகிற படம் இது கிடையாதுங்கிறத முதல் சீன்லேயே ரிவீல் பண்ணிட்டாங்க, இது அந்த படம் இல்லைன்னு. அப்போ அந்த கதையாவது வலுவாக இருந்ததுன்னா அந்த கதை கடைசியில் ஜெயிக்கும் போது அந்த கதாநாயகன் ஜெயிப்பாங்க, அதுக்கு ஒரு கிளாப்ஸ் வரணும். இது ரெண்டுமே தோத்துருச்சு சார் படத்தில்.
இல்லை இல்லை மொத்தமாக நான் தான் சொல்கிறேன்ல, மொத்தமாக பார்த்தீங்கன்னா அழுத்தமே இல்லை, எந்த இடத்துலையுமே அழுத்தம் இல்லை. ஏதோ மேம்போக்காக ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கிறாங்க. அமச்சூரான ஒரு டேரக்டர் கூட இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ண மாட்டார். மெயினாக பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளே அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்குது, ரொம்ப புவர் ஸ்க்ரீன் பிளே. எப்படி இப்படி ஒரு கதையை வந்து நடிகர்கள், அதாவது நாகார்ஜுனா மாதிரி பெரிய நடிகர், dhanush இங்கே தமிழில் பெரிய நடிகர், இவங்கெல்லாம் இந்த கதையை கேட்டு எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு தெரில. sekhar kammula வும் பார்த்தீங்கன்னா நல்ல நிறைய வெற்றி படங்களை கொடுத்த நல்ல இயக்குனர் தான். அவர் எப்படி இந்த கதைக்களத்தை எடுத்தாருன்னு தெரில. அவர் வந்து ஒருவேளை இந்த நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இந்த பிச்சைக்காரங்களுடைய வாழ்க்கை அவங்கள பற்றிய ஒரு படமாக இது எடுக்கலாம்னு நினச்சி அதுக்குள்ளே ஏதோ ஒரு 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 இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம் வேணுங்கிறதுக்காண்டி இதை வந்து உள்ளே கொண்டு வந்து, ஸோ இதுவும் சொல்லாமல் அதுவும் சொல்லாமல் எதுவுமே சொல்லாமல் ட்ராவல் பண்ணிட்டு போகிற மாதிரியா இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த படத்தில் நிச்சயமாக இருக்குது.
தனுஷை பொறுத்த வரைக்கும் அவருடைய எஃபர்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அதுக்கு அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சலுப்பு தான் கொடுக்குது.
இல்லை சார், இப்போ ஒரு சில பா ஒரு பாட்டே ஒன்று ரெண்டு தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு பாட்டுமே வந்து போய் வாய் நண்பா நண்பான்னு சொல்லிட்டு அந்த சுச்சுவேஷன் அழகாக கனெக்ட் ஆச்சு. ஒரு கட்டத்தில் பணமே இல்லை, ஒரு ரெண்டு ரூபா தான் யாசகம் பெற்று வச்சுருக்காங்க, அந்த பணம் மட்டும்தான் இருக்குது. அவங்க நண்பனை அடித்து கொன்றாங்க. நண்பனா கூட இருக்க ஒருத்தரை அந்த ஈம சடங்கு பண்ணணும், இறுதியில் வழி அனுப்பணுங்கிறதுக்காக அவங்ககிட்ட இருந்து பணத்தை வச்சு நாலு கட்டைகள்லாம் வச்சு எரிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் தெரிந்தோ தெரியாமல் கையில் பணம் வருது, அந்த பணத்தை வச்சு நல்லா பண்ண நினைக்கும் போது ஒரு சென்டிமெண்ட்டாக கனெக்ட் பண்ணி ரெண்டு எல்லாருக்கும் சாவு ஒன்று தான் எப்படி வேணால் கனெக்ட் பண்ணி சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல வந்து ஒரு பாட்டை போட்டு அதை ஒரு கமர்ஷியலாக ஆட் பண்ணுற மாதிரி பண்ணி அங்கே வந்து dhanush நல்லா ஆட தெரியுங்கிறது தெரியும், தனுஷ்க்கு நல்லா பாட தெரியும் தெரியும், dhanush வந்து ஸ்க்ரீனில் வந்தாங்கன்னா விசில் அடிக்கக்கூடிய காட்சியாக தான் ஆடல் இருக்கணும். ஆனால் அந்த சீனில் இந்த பாட்டை கொஞ்சம் மெர்ச் பண்ணும்போது அது தேவையா அந்த இடத்துல அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து.
நிச்சயமாக வந்து ஒரு நல்ல அழுத்தமான காட்சியை அதை சொல்லியிருக்கலாம் அந்த அந்த சீக்வன்சஸை. ஆனால் டோட்டலாக பார்த்தீங்கன்னா அதை கமர்ஷியல் பண்ணுறோம், அந்த இடத்துல ஒரு பாட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி வலுக்கட்டாயமாக வச்ச மாதிரியும், ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அந்த வீட்டில் dhanush ஆடுறாரு, ஓகே, அவர் ஏதோ மனக்கவலையில் அவருடைய நண்பர் இறந்துட்டாருங்கிற மாதிரி ஆடுறாரா என்னன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா மந்தனா அவங்களும் உள்ளே வந்து ஆடுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் சொல்கிறேன்ல, கதை சரியில்லை அப்படின்னா எல்லாமே சரியில்லாமல் இருக்கும். அதாவது முதல் கோணல் முற்றிலும் முற்றும் கோணல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆரம்பிச்சதுலேருந்தே முடிக்கிற வரைக்கும் எதுவுமே இல்லாமல் போயிட்டு இருக்கு படம்.
இல்லை சார், அது கூட இல்லை. செம்மையாக எனக்கு ஒரு ஒரு சீன் பார்த்துட்டு தான் ஏன்டா இப்படி படுத்துறீங்க, dhanush தான் என்ன மாதிரி கதைகள் இங்கே நடிச்சுக்கிட்டு இருந்தார். ஒன்றும் இல்லை சார், அந்த யார் தெரியாத ஒருத்தர் நபர் இறந்துடுறாரு, ஈம சடங்கு பண்ணணும்னு ஒரு கிராண்டாக பண்ணுறாரு, பண்ணி அடக்கம் பண்ணுறாரு. இவங்களுக்காக உயிரை கொடுக்குறாரு. யார்? நம்ம நாகார்ஜுனா. கடைசி வரை போராடி எல்லாரையும் சுட்டு கொன்னு கடைசியில் சாகுற அந்த ஒரு சிம்சன் மாதிரி நானும் உப்பிலி தான், அதாவது நானும் அண்ணன் மாதிரி தான், அதாவது அந்த கேரக்டரில் வருது நானும் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சாகுறாரு. அடுத்த செகண்ட் பார்த்தா பத்து செகண்டில் எரிச்சுட்டு அவங்க பாட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாங்க. அடப்பாவீங்களா, ஒரு சென்டிமெண்ட்டாகவும் இல்லை, இவரும் ஒரு சென்டிமெண்ட் காட்சியாக இல்லை, இவங்க ஒரு அழுத்தமாக இல்லை, அவர் பேக் கொடுத்தாரு வாங்கிட்டு இவங்க பாட்டு கிளம்பிட்டாங்க, செத்தா செத்து போட. அது அந்த அந்த இடத்துல பொருந்தலை. இரண்டு கதாநாயகர்கள் அப்படின்னு எடுத்துக்கணும், நாகார்ஜுனா dhanush. அப்போ அந்த ரெண்டு கதாபாத்திரத்தில் ஒரு கதாபாத்திரம் இல்லைங்கிற இடத்த ஒரு அழுத்தமாக சொல்லணும்ல, அங்கேயே இல்லை அப்படிங்கும்போது மூன்று மணி நேர கதாத்துல அப்போ என்னத்தை தான் சொல்ல வந்தீங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை வருது இல்லையா? இதுக்கு மூணு மணி நேரம் தேவையா?
அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் வந்து க கதை வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு எப்படி ட்ராவல் பண்ணுறங்கிற தடுமாற்றங்கள் வந்துடும். அந்த தடுமாற்றங்கள் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறோம்னே தெரியாமல் காட்சி அமைப்புகள் அமைஞ்சு போயிடும். ஸோ இந்த படத்தை நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சென்டிமெண்ட்டான படமாகவும் எடுக்கலை, எடுக்க நினச்சாங்களோ என்னமோ தெரில. இது வந்து ஒரு ஆக்ஷன் படமாகவும் எடுக்கலை. இருந்தும் ரெண்டு ஆக்ஷன் ஹீரோ இருக்காங்க, நாகார்ஜுனாவும் இருக்காரு, dhanush இருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு மேஜிக் இந்த படத்தில் பண்ணியிருக்கலாம். மொத்தத்தில் இது வந்து எந்த விதத்துலையுமே ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகாமல் ஏனோ தானோ அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ட்ராவல்லே இந்த படம் போய் முடிஞ்சிருது. கடைசி காட்சி இந்த கிளைமேக்ஸ்லாம் கூட பாருங்கள், எந் dhanush பேசுகிறதுக்கும் அந்த காட்சி அமைப்புக்கும் அந்த கிளைமேக்ஸுக்கும் எந்த விதமான தொடர்புமே இல்லை. இங்கே பாக்யராஜ் கேரக்டர்லாம் கொண்டு வராங்க. அந்த பாக்யராஜ் கேரக்டர்லாம் எதுக்கு கொண்டு வந்தாங்க, ஏன் கொண்டு வந்தாங்கன்னே தெரில. பிச்சைக்காரரில் ஒருத்தராக பாக்யராஜ் இருக்கார். அவர் ஆரம்ப காட்சிகளில் வராரு. பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் போய் அந்த குழந்தைய வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்து பேர் என்னன்னு கேட்குறாரு, குபேரன் அப்படிங்கிறாங்க. அதனால் அதோட அப்படி கனெக்ட் பண்ணி படத்தை முடிக்கிறாங்க.
ஓகே சார், எனிவேஸ் படம் வந்து ஒரு கலவையான விமர்சனங்களை தான் பெற்று வருது. dhanush நேரடியான தெலுங்கு படத்தில் நடிக்க விருப்பப்படாமல் தெலுங்கு படத்தில் நடித்தாரா அல்லது தெலுங்கு டைரக்டருடைய படத்தில் நடித்தாரா அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்குள்ளேயே தான் அவர் நடித்து முடிச்சிருக்காரு. இதையும் மனசில் வச்சு தான் ஆடியோ லான்ச்சில் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன் சார். அதுக்குள்ளே பல பேரை கோத்து விட்டாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்து ஒரு கம்பேக், ஐ மீன் பெரிய ஒரு வெற்றி படம் மட்டுமே, அதாவது விமர்சனங்களே இல்லாத வெற்றி படமாக எப்படி ஒரு பல படங்கள் கொடுத்தாரோ அந்த மாதிரி ஒரு வெற்றி படத்தை கொடுப்பாருன்னு நம்புவோம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.